முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வேல்மாறலை பற்றின ஒரு பதிவு. நிறைய பேர் வேல்மாறல் பாராயணம் பண்ணுறோம், எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். வேல்மாறல் வள்ளிமலை சுவாமிகள் முருகப்பெருமானோட அனுகிரகத்தில் பரிபூர்ணமாக உருவாக்கி கொடுத்தார். அருணகிரிநாத சுவாமி அமைச்சதை சாமிகள் வந்து அந்த சாமூட்டிக்கா அப்படிங்கிறத அமைப்பில் முன்னும் பின்னும் போட்டு அதை அமைச்சு கொடுத்தார். அதை முழுமையாக நம்பிக்கையோட பாராயணம் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அதுக்கு நானே ஒரு சான்று. வாழ்க்கையில் படாத கஷ்டம், அடுத்த நொடி இருப்போமான்னு தெரியாத ஒரு சூழல்லேருந்து மீட்டு இன்றைக்கி ஒரு வாழக்கூடிய ஒரு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு மனிதனாக மாற்றினது வேல்மாறல் தான். அது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் வேல்மாறல் சரியாக படிக்கிறீங்களா, வள்ளிமலை சுவாமிகள் உருவாக்கி கொடுத்த அமைப்பில் பாராயணம் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத முதல்ல பாருங்கள். ஏன்னா அப்படி நிறைய பேர் வந்து இதை சொல்கிறாங்க, படிக்கிறேன் வேலை செய்ய மாட்டேது அப்படின்னு. அது வேலை செய்யலை, எனக்கு எந்த இதுவும் மாற்றம் வரலை அப்படின்னா நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். எந்த இடத்துல தப்பு பண்ணுறீங்க அதை சரி பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் கொடுக்கும். அதே மாதிரி வேல்மாறலை சுவாமிகள் ஒரு அமைப்பில் ஏற்படுத்தினாங்க. நிறைய புத்தகங்களில் பார்க்குற பிழைகளாக இருக்குது. சேவல் சேர்க்குறாங்க. ஆக்சுவலி சாமிகள் உருவாக்குனதில் சேவல் கிடையாது. அது ஏன் கிடையாதுங்கிறத விளக்கமும் சாமிகள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என தொடங்குறத 12 முறைகள் தான் சாமி அமைச்சாங்க. சில புத்தகங்களில் 20 முறை இருக்குது. இதெல்லாம் அது தவறு இல்லை. ஆனால் நம்ம ஒரு குருநாதர் அமைத்து கொடுத்த முறைப்படி தான் நம்ம படிக்கணும். இது 12 ஏன் கூட படிக்கலாமா அப்படிலாம் நம்ம அது தர்க்கத்துக்கே நம்ம போக வேண்டாம். யார் செஞ்ச தப்பு அது இல்லை. ஒரு குரு வந்து அவருக்கு தெரியாதது எதுவும் கிடையாது, குருநாதருக்கு தெரியாதது கிடையாது. முருகப்பெருமான்னு வந்து விஸ்வரூப காட்சியை பார்த்தவர் வள்ளிமலை சாமிகள். அவங்களுக்கு தெரியாதது நமக்கு இன்னும் அவங்களோட அறிவு கிட்டலாம் நம்ம நினச்சே பார்க்க முடியாது. இப்போ நிறைய பேர் வந்து அதை பற்றி பேசினாவே ஒரு விவாதம் மாதிரி போகுது. அதுக்கெலாம் நான் போகலை. வள்ளிமலை சாமிகள் சொன்னதை செய்வோம், அவ்வளோதான் என்னோட கான்செப்ட். அதை தான் நான் செஞ்சு தான் நான் பயனடைஞ்சேன். அதே மாதிரி நீங்களும் அப்படி தான் பயனை பெற முடியும். நடக்கலை அப்படின்னா முதல்ல வள்ளிமலை சாமிகள் உருவாக்கின முறைப்படி உள்ள புத்தகத்தை வாங்கி பாராயணம் பண்ணுங்க. 2 வேளை பண்ணுங்க, தொடர்ச்சியாக பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த மாற்றம் வந்து நம்ம மனதிலேருந்து தான் ஏற்படும். உங்களுக்கு எந்த நல்லது கெட்டது நடக்கும்னாலும் உங்கள் மனம்தான் முதல் தாக்கத்தை வேல்மாறலை நீங்கள் பாராயணம் பண்ண பண்ண முதல்ல மனதில் ஒரு மாற்றம் வரும், அப்புறம் செயலில் வரும். செயல் வந்து உங்களுக்கு அது வெற்றியை கொடுக்கும். இப்படி தான் கொடுக்கும். முதல்ல நம்ம ஏன் நடக்கலை அப்படின்னா நம்ம சாமிகள் சொன்ன அமைப்பில் படிக்கலை அப்படின்றது தான் அதுக்கு முதல் காரணம். அப்படி படிச்சுங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்படி உங்களுக்கு ஏதாவது உதவி தேவை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் இது வந்து எந்த வணிக நோக்கமும் கிடையாது, அதுக்கு உதவி பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் எங்களோட நோக்கம்.
வேல்மாறல் நீங்கள் தொடர்ந்து படிக்க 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 உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது கண்டிப்பாக கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு அது ஒரு வழியை வகுக்கும். நன்றி. முருகா சரணம். நன்றி. முருகர் புகழ் ஓங்குக.